ரயத்துகளுக்கு விவசாய நிலங்களை ஒப்படைக்கும் பொழுது ஆயிரத்தி எட்நூறுக்கு முன்பு நில நில உரிமை யாருக்கும் சாஸ்வதமானது கிடையாது. நில உரிமை சாஸ்வதமே கிடையாது. மூன்று ஆண்டுகளோ ஐந்து ஆண்டுகளோ பத்தாண்டுகளோ வைத்துக் கொள்ளலாம். இதுல இந்த பயிர் தான் போடணும். நான் சொல்றது அனைத்துமே ஆயிரத்தி எட்நூத்தி ரெண்டுக்கு முன்னாடி, சாஸ்வத சட்டம் வருவதற்கு முன்னாடி. ஒரு நிலத்தை தலைமுறை தலைமுறையாக பரம்பரையா வைத்துக் கொள்ளலாம் என்பதெல்லாம் ஆயிரத்தி எட்நூத்தி ரெண்டுக்கு முன்புதான் வந்தது. அதற்கு முன்பெல்லாம் அது வந்து ஒரு மூன்று ஆண்டுகள் ஐந்து ஆண்டுகள் அல்ல போக கணக்குல போக கணக்குல அஞ்சு போகம் பத்து போகம் பதினஞ்சு போக கணக்குல ஆண்டு கணக்குல ஒரு ஜமீன்தாரோ அல்லது ஒரு தாசில்தாரோ அந்த ரயத்துக்கு அந்த ஹோல்டருக்கு பட்டா ஹோல்டருக்கு நிலத்தை ஒப்படைச்சு நீ அதுல பயிர் பண்ணி அதுல இருந்து எனக்கு இவ்வளவு வரி கொடுத்துரு, நீ கொடுக்கல வரி கொடுக்கலன்னா நான் ஜப்தி செஞ்சுக்கலாம், நீ விவசாயம் பண்ணலன்னா நீ ராஜினாமா பண்ணிக்கலாம். ஆக ஆயிரத்தி எட்நூறுக்கு முன்னாடி இருந்த பட்டா ஜப்தி செய்யக்கூடியது, ராஜினாமா செய்யக்கூடியது, தற்காலிகமானது தற்காலிகமானது ஆஹ் மாற்றிக்கொள்ளக்கூடியது. இந்த பட்டாக்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரை ஜமீன் எஸ்டேட்டுகளில் இருந்தது. ஆயிரத்தி எட்நூத்தி ரெண்டுகளில் ஆயிரத்தி எட்நூத்தி ரெண்டுகளில் இந்த பட்டா முச்சலிக்கா இருந்தாலும் ஆயிரத்தி எட்நூத்தி ரெண்டுல வெள்ளைக்காரன் தன்னுடைய நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கின்ற கிராமங்களுக்கு, வெள்ளையர்கள் தன்னுடைய நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கிற கிராமங்களுக்கு அதை ஒழிச்சிட்டாங்க அந்த தற்காலிக பட்டாவை. ஆனா அந்த பட்டா ஜமீன் கிராமங்களில், தமிழகத்திலே ஐந்து கிராமங்கள் இருந்தால் அதில் ரெண்டு கிராமங்கள் ஜமீன் கிராமங்கள், எஸ்டேட் கிராமங்கள். தமிழகத்திலே ஐந்து கிராமங்கள் இருந்தால் அதில் இரண்டு கிராமங்கள் எஸ்டேட் கிராமங்கள். அந்த எஸ்டேட் கிராமங்களில் இருந்த ஜமீன்தாரோ அல்லது மிட்டாதாரோ அல்லது மிராசோ அல்லது ஏதோ ஒரு எஸ்டேட் உரிமையாளர் இனாம்தாரர் யாரா இருந்தாலும் அவர்கள் தனக்கு கீழே ஒரு வரி வசூலிக்கிற அதிகாரியை வைத்து அந்த மக்களுக்கு ஒரு பட்டா கொடுத்திருந்தார்கள். அந்த பட்டாவிற்கு பேர் ரொக்கப்பட்டா என்று பெயர். ரொக்கப்பட்டா எதாஸ்து, ரொக்கப்பட்டா என்று பெயர். அதாவது ஆயிரத்தி எட்நூத்தி ரெண்டுக்கு முன்னாடி இருந்த பட்டாவுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பட்டா முச்சலிக்கா என்று பெயர். அதற்கு பிறகு எஸ்டேட் அபாலிஷன் கிராமங்களில் நாற்பத்தி ஏழு வரைக்கும் இருந்தது. அதற்கு பட்டா ஆஹ் அதற்கு ரொக்கப்பட்டா என்று பெயர். சுதந்திரம் அடைந்து விட்டது.
அதற்கப்புறம் வந்து பட்டாவுக்கு பட்டான்ற வார்த்தை கடந்த முன்னூறு ஆண்டுகளாக பயணித்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் நூறு ஆண்டுகள் தோறும் அல்லது இடங்கள் தோறும் அந்த பட்டாவிற்கு உரிமைகள் மாறுகிறது. இன்றும் ஏற்காடு எஸ்டேட்டுகளில் சேலத்திலே வெள்ளைக்காரர்களுக்கு மட்டும் கொடுத்த பட்டாவிற்கு பேர் இசட்டு பட்டா என்று பெயர். இசட்டு பட்டா, இசட் பட்டா என்று பெயர். ஒரு பட்டா ஒருத்தருக்கு நிர நிரந்தரமா இறங்கணும்னா அவங்க முப்பது ஆண்டுகளாக அந்த இடத்துல பூர்வீகமா அனுபவிச்சிருந்தா அவர்களுக்கு செட்டில்மெண்ட் மூலமா பட்டா கொடுக்க முடியும். பட் ஆனா அப்படி செட்டில்மெண்ட் மூலமா அவங்களுக்கு வெள்ளைக்காரர்களுக்கு அங்க கொடுக்கல. அப்ப அவங்களுக்குன்னு ஸ்பெஷல் கண்டிஷன் போட்டு கொடுத்தாங்க காபி எஸ்டேட்டுக்கு. அது போல அந்த பட்டான்ற வார்த்தைக்கு பல்வேறு இடங்களில் பல்வேறு தன்மைகள் ஆகுது. நில சீர்திருத்த துறை இன்றளவும் தமிழகத்தில் இருக்கின்ற நில சீர்திருத்த துறை தற்பொழுது கோட்டாட்சியரின் கீழ் அந்தந்த பகுதிகளில் இயங்கி வருகிறது. அவர்கள் கொடுக்கின்ற பட்டாவிற்கு பெயர் எஃப் பட்டா என்று பெயர். அது ஏறக்குறைய ஒரு லீஸ் டீடு தான். அது ஒரு லீஸ் டீடு தான். அது எஃப் பட்டா என்று நம்ம சொல்றோம். ஆக பட்டா என்பது காலந்தோறும் மாறிக்கொண்டு வருகிறது. அதனுடைய தன்மைக்கேற்ற அதோட கேரக்டர் ஃபீச்சர் மாறிக்கொண்டு வருகிறது.